நம்ம ஊர் கத்திரிக்காயை திங்க முடியல இதுல பெங்களூர் கத்திரிக்காய் வேற இந்த கத்திரிக்காய் என்னைக்கு ஒழியதோ அப்பதான் இந்தியா உருப்படும் நீ என்ன டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரா இங்க வந்தா மாமா அங்கேயே நில்லுங்க நான் வந்து கதவை திறந்து அப்புறம் நீங்க ஒண்ணு சாயலியா எங்க ஊழிய புயல அப்படியே வந்தாலும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க கரண்டிய கண்ணீரை சிந்துங்க தகுதி என்ன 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 கௌரவம் என்ன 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 நீ என்ன கேபி சுந்தரம் வந்துட்டு கார் ஓட்டு இப்படி கறி எடுப்புல வேகிறீங்களே வேகிறதுக்கு நான் என்ன காய்கறி ஐயா கட்டின பொண்டாட்டி கையால சாப்பிடப்படாதா வாய முடியா ரெண்டாயிரம் வருஷமா இந்த சொன்னதையே சொல்லிட்டு இருக்காங்க அவ கையால சாப்பிடறதுக்கு ஏன் கை இல்லையா பாத்தியா செல்ஃப் குக்கிங் இங்க எல்லாமே செல்ஃப் தான் அப்படின்னா தம் கையே தனக்கு உதவி அப்படி ஒண்ணு இருக்குதா அப்படி ஒண்ணு இல்ல ரெண்டு இருக்கு உனக்கு எதுக்கும் மாப்பிள்ள தள்ள விதி ஆக்குறதுக்கும் அமுக்குறதுக்கும் ஒரு பொண்டாட்டி வேண்டாமா

உலகமாவா யுத்தத்திலே ஜப்பான்ல குண்டு போட்டானே மாப்பிள்ள அவன் ஜப்பான்ல குண்டு போட்டா நீ தமிழ்நாட்டுல குண்டா குண்டா ஆமா அவங்க எதிர வர்றாங்க கஷ்டப்பட்டு சைக்கிள் ரிக்ஷா மூணு பேரையும் ஏற்றி விட்டு என்ன ஆச்சோ தெரியல அவங்களுக்கு ஒண்ணும் ஆயிருக்காது ரிக்ஸா காரனுக்கு கால் பெண்ட் ஆகிருக்கும் ரிக்ஷாவுக்கு வீல் பெண்ட் ஆயிருக்கும் மலர்புடி பேர பாரு மலர் பொடி ஊருக்குள்ளாடி வர இவன் பேரு அணுகுண்டா நாட்டு வடியா இல்ல இல்ல இவன் ஜட்டிசாமி புள்ளி அப்படி

இவர் ஒழுங்க பண்றதே இது ஒண்ணுதான் அஞ்சலி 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 அஞ்சலையா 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 அஞ்சலியா அஞ்சலி எப்படி நல்லா சாமி கும்பிடுறேன் சாமி கும்பிடுறேன்னு மோட்டை வடியா சேட்டியா பண்ணிட்டு இருக்கேன் உன் சுட்டு வெளியப்பட்டு போச்சியோ வெளிப்பட்டு போச்சு அம்மா எடியா இது ஏர்போர்ட்ல வச்ச வெடி மாதிரி இருக்கு உன்னை இப்படியே விட்டு வச்சா என் தாய்க்கு பலங்கம் வந்துருய்யா பலங்கம் வந்துரும் கோவிச்சிட்டு குப்பை வீட்டுக்கு போறியா அம்மா தாயை போறப்போ இந்த அணுகுண்டியும் நாட்டு வடிய கூட கூட்டிட்டு போயிடுறேன் ஆமா ஐயா மூணு பேரையும் ட்ரெயினை ஏற்றி அமிச்சுட்டு பார்த்துக்கிட்டே இருக்கலாம்னு நினைச்சிய விட மாட்டையா விட மாட்டே அம்பே தம்பி போஸ்ட் மேன் வாழுங்க என்னன்னு போய் பாருடி அடிச்சுடி நாயனுக்கு பேச்சு நிக்கலிய மூச்சுதான் நின்னு போச்சான் அந்த அறிவு கட்ட மடையனுக்கு நான் அப்பவே சொன்னேன் உன் பொண்ணை கூட்டிட்டு போட எனக்கு கொஞ்சம் சிரமம் குறையுண்டு கேட்டான இவனுகளையும் சேர்த்து அனுப்பி வைக்கட்டுமா எங்க அப்பா சின்ன வயசுங்க செருப்பால் அடிப்பேன் அடிப்பேன் ஒப்பனையும் அடிப்பேன் உங்க பரம்பரையுமே அடிப்பேன் எதுக்கு இந்த தேசத்துக்கு பஞ்சம் வந்ததுதான் ஒப்பனால தாண்டி ஒரு வாரத்துக்கு ஒரு மூட்டை அரிசி தின்னா இந்த நாடு உருப்படுமா அந்த எச்சிக்கலை நாய் போனதே மேலே கொஞ்சம் மரியாதை கொடுத்து பேசுங்க அடிக்கோ கல்வி என்ன பண்றது நடந்து போச்சு கவலைப்படாம போயிட்டுவா உங்களுக்கு மேலே நாங்க கவனிச்சுக்கிறோம் என்னமோ அண்ணன் தம்பி மாதிரி

நீ ஒரு இதா தான் இதுக்கு நான் சம்மதிச்சேன் எதுக்குப்பா என்னப்பா சொல்ற ஏன்டா கண்ணை கசக்கற கண்ணுல விளக்கண்ணை ஊத்திருக்கேன் எதுக்குடா அம்மா கண்ணுல வேலக்கண்ணையை ஊத்திட்டு உன்ன காணிங்க சொன்னாங்க கண்ணே தெரியல அந்த கண்ணு இன்னைக்கு மட்டும் தெரியாமலே போட்டு மேலவா இதுக்கு மேல எப்படி வருது போ நீ ஒண்ணு இங்க வர வேண்டா அப்படியே தூங்கு சாப்பிடுறியா எனக்குப்பா தின்னு தூள நாயே எனங்க எனக்கு கொஞ்சம் வச்சிருச்சு நீ ஒரு அலைச்சல் கேஸ் ஜாங்கிரெட் நீங்கப்பா வந்தோம் நம்முடைய லட்சியம் என்ன யாருப்பா அது இது ஒண்ணு இல்ல மகனே பக்கத்து வீட்டுல ஆல் இந்தியா ரேடியோவுல குடும்ப கிட்ட பாட்டு நாடகம் போடுறாங்க நீ தூங்குப்பா என்னப்பா இது மலிப்பு வாசனை வருது இதுவும் ஆல் இந்தியா ரேடியோ கூட இருந்து தான் வருது கேள்வி கேக்குறான் பதில் சொல்லு என்னப்பா அது ஒண்ணு இல்ல மகனே இதுவும் ஆல் இந்தியா ரேடியோ தான் கண்ணுக்கு எண்ணெய் குடுத்தவோ காது கொஞ்சம் பஞ்சையும் கொடுத்திருந்தா இந்த மாதிரி கேள்வி கேட்க மாட்டேன் பாரு தூங்கு மகனே

அட இப்போటికి ஒரு நேவே வச்சிக்கே எப்படி சினிமா நடிகை கெட்டா போங்க அட சினிமா நடிகனா அப்படி தான் பா அங்க மூது கொடுத்தா சினிமா நடிகை ராணி எப்படி அண்ணே கண்ணு ரெண்டு தெரியாதா சரிதா காது ரெண்டு கேட்காதா அனுராதா ஆஹா ஓடு ஊர்வெளி ஹ கூந்தல் இருக்கே ரேவதி நேரம் அம்பிகா அண்ணே சிரிச்சா சில்க நடந்தா நलिनी வந்தா வன்தா போனா பூர்ணிமா நின்னா நிஷா உக்காந்தா உஷாவா மொத்தத்துல எப்படி இருப்பா மொத்தத்துல மொத்தையா மெத்தையா பிங்கு கோஸ் மாதிரி இருப்பான் பாவி வாழ்க்கையோட சேர்த்து என் வாழ்க்கையும் கெடுத்துட்டேடா என்னன்னு சொல்றீங்க நீயாவது உருப்படியா ஒரு உருப்படிய கட்டிட்டு வருவேன் நினைச்சு நீயும் ட்ரம்மத்தான் உருட்டிட்டு வர்ற கொண்டா அந்த மூலையில வெயி தண்ணி ஊத்தி வைப்போம் அடே பொண்டாட்டிங்கிறவ எப்படி இருக்கணும் தெரியுமா சொல்லுங்க கேட்டுக்கிறேன் கைக்கு அடக்கமா அப்படி புடிச்சு அங்க வைக்கணும் அங்க இருந்து அப்படி வைக்கணும் சரி விதி யார விட்டுது போ அண்ணே கல்யாணத்துக்கு அவசியம் வரும் இல்லாம கல்யாணமா கல்யாணத்துக்கு மட்டுமா அஞ்சு நெய்வேலி நிலக்கரிச்சுரங்கு இங்கதான் குளிக்கிறது

பார்த்ததை சொல்ல ராத்திரி பதினோரு மணி இருக்கும் அப்பா வந்தாரு அப்பா மட்டும் சொல்ல வராது நீ ஏன்டி குருக்க கேக்குற நெடுக்க கேளு அடடா பேச விடுங்கப்பா இன்னால ஒரு பொண்ணு பொண்ணா எப்படி இருப்பா சைலன்ஸ் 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 எல்லாரும் ஜாங்க குத்திட்டாரே சொல்லுடா பாமா எனக்கு அக்காவால வைக்க வேண்டிய சொல்லுடா சொல்லு சொல்ல எடுக்க ஊர்ல நீயும் பக்கத்து மாமா என்ன பண்ணீங்களா அதான் அப்பாவும் சித்தி பண்ணாங்க